So கடகராசி உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ப்ரெடிக்ஷன் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கடகராசி இந்த மாதம் உங்களுக்கு ஜென்ரலாக எப்படி இருக்கும்ன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ கடகம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகத்துக்கு வந்து ஜென்ரலாக எப்படி இருக்கும்னா, இது வரைக்கும் நீங்கள் தப்பான முடிவுகள் எடுத்திருப்பீங்க, தப்பான ஒரு ரூட்டில் போயிருப்பீங்க, தப்பான மனிதர்கள் கூட பயணம் செஞ்சுருப்பீங்க, பயணிச்சிருப்பீங்க. ஸோ உங்களே அறியாமல் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மிஸ்டேக்கால் நிறைய பாதிக்கவும் பட்டிருப்பீங்க. அது வந்து ஃபைனலாக பாதிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து தெரியும், நம்ம இப்படி ஒரு தப்பு செஞ்சிட்டோமே, இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோமே. அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது நீங்கள் பண்ணுறது தப்பு, நீங்கள் பண்ணுறது மிஸ்டேக், உங்களோட டிசிஷன் சரியில்லை அப்படின்றதே தெரியாது. பட் அதனால் ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ அந்த பாதிப்புகள் எல்லாமே இந்த மாதம் ரெக்கவர் ஆக போகுது. நீங்கள் அந்த பாதிப்புலேருந்து ரெக்கவர் ஆக போகிறீங்க அப்படின்னு இருக்குது. அதாவது யாரோ உங்கள் மனசை உடைச்சிருக்காங்க, ஏதோ ஒரு சில சுச்சுவேஷன், ஒரு சில விஷயங்கள் உங்கள் மனசு வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு உங்கள் மனசு. ஸோ உங்கள் மனசில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் நீங்கள் சமீப காலமாக ஒரு மாதிரி உடஞ்சி போன ஃபேஸில் வந்து இருக்கிறீங்க. ஸோ அப்போது அந்த ஒரு பாதிப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ரெக்கவர் ஆகும். அதாவது பர்சனல் ஹீலிங் வந்து ஆவீங்க, பர்சனல் ரெக்கவரி வந்து நடக்கும். ஸோ மன ரீதியாக இருந்த எல்லா விதமான அந்த சஞ்சலம், அந்த ஒரு விரக்தி, இது எல்லாமே வந்து கிளியர் ஆகும் அப்படின்ட்டுருக்கு. ஸோ அதற்கான சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். இந்த மாதம் உங்களே அறியாமல் உங்களுடைய ஹார்ட் சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதனால் நிறைய உங்களுக்கு அந்த ரெக்கவரி ஹீலிங் ப்ராசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து வணங்கினாலும் சரி, எந்த ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு, ஏஞ்சல்ஸை வந்து ஃபாலோ பண்ணாலும் சரி, அவங்க உங்கள் மனசுக்கு தேவையான அந்த ஆறுதல் ஹீலிங்கை இந்த மாதம் கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெக்கவரி ஹீலிங்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க போகுது. உங்களுடைய ஏஞ்சல்ஸ் இல்லை உங்களுடைய தெய்வம் நிச்சயமாக உங்களை அந்த ஒரு மன ரீதியான பிளவுலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்குன்ற மாதிரி உங்களோட ஜென்ரல் ரீடிங்கில் வருது. ஸோ கடக ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய கரியர் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கரியர் வைஸ் வந்து நீங்கள் மனசை மட்டும் தெளிவாக்கிக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதாவது சம்பாதிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் நிறைய கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும் உங்களால். நிறைய புதிய புதிய கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு புதிய புதிய ப்ராஜெக்ட் வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய சேலரி, உங்களுடைய இன்கம் இதெல்லாம் அதிகப்படுத்தக்கூடிய ஆஃபராக இருக்கும். அப்போது இதுக்கெல்லாம் வந்து ஒரு மூலாதாரம் அப்படின்னு சொல்லும் போது, ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் ஒரு மூலாதாரமாக எது இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய மனது தான் இருக்கணும். ஸோ மனது ரொம்ப கிளியராக இருக்கும் போது, மனசில் எதையும் போட்டு குழப்பிக்காமல் இருக்கும் போது, அதாவது ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி உங்கள் மனசை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் வேலை ரீதியாக நிறைய நன்மையான நிறைய விஷயங்களை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் இன்னும் அதிகமான பண ஈர்ப்பை வந்து கொடுக்கக்கூடியதாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அது வந்து அமையும். ஸோ மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கடக ராசியில் இருக்கவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம முதல்ல பார்த்த மாதிரி ஜென்ரல் ரீடிங்கில் நம்ம பார்த்தோம். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ரெக்கவரி கிடைக்கும், ஒரு ஹீலிங் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் இங்கே உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நடக்க போகுது. ஸோ ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரீகன்சிலேஷன், ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ ப்ரப்போசல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் எப்படி நடக்கும்னா, இது எதனால் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய டிவைன், உங்களுடைய தெய்வம், ஸோ இவங்க உங்களை அதிலிருந்து இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு விஷயத்தில் மனதளவில் உடஞ்சிருக்கீங்கன்ற போது ஒரு புதிய விஷயத்தை இல்லை புதிய சூழலை க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது ரிலேஷன்ஷிப்பில் அந்த விஷயம் நடக்கும். ஸோ இதனால் நீங்கள் வந்து மனதளவில் இருக்கக்கூடிய எல்லா விரக்தி நிலை, அந்த மனதளவில் இருக்கக்கூடிய அந்த ட்ராப்ல இருந்தெல்லாம் வெளியே வருவீங்க, ரிலீஸ் ஆவீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஸோ அதை தாண்டி ஒரு கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி வெளியே வரக்கூடாதுன்னு இருப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். அப்போது ரிலேஷன்ஷிப்பில் அது இல்லை, இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அதிலிருந்து எடுத்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு சில சுச்சுவேஷனை வந்து கொடுப்பாங்க. ஸோ இது கண்டிப்பாக யூனிவர்ஸ் டிவைன் சப்போர்ட்டில் தான் அது உங்களுக்கு நடக்கும் இந்த மாதம் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போது நிறைய பேருக்கு இப்போ பிரேக்கப்பில் இருக்கீங்க, ஒரு மனஸ்தாபத்தில் இருக்கீங்கன்ற போது அது சரியாகக்கூடிய ஒரு தருணம் நிச்சயமாக அமைய இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கடக ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ப்ரெடிக்ஷன் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் வந்து நீங்கள் சில ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எப்படி வின் பண்ணலாம், எப்படி சக்ஸஸ் பண்ணலாம், எப்படி உங்களோட கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம், இல்லை நீங்கள் அடுத்த கட்ட விஷயங்களை வந்து மூவ் பண்ணுறதுக்கு உங்களோட ஃபேமிலி அக்செப்டன்ஸ் எப்படி வாங்கலாம். ஸோ நிறைய பேர் அப்ராட் ஸ்டடீஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணலான்னு இருப்பீங்க. பட் உங்களோட ஃபேமிலி சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்காம, அவங்கக்கிட்ட இருந்து ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்காம கூட இருப்பீங்க. பட் அந்த சப்போர்ட் அக்செப்ட்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு படிப்பு சார்ந்து ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இப்போ படிப்பில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை வின் பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு சக்ஸஸாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். அண்ட் நிறைய பேருக்கு ஃபேமிலி சப்போர்ட் படிப்பு ரீதியாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கடக ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதியவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மன ரீதியாக உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. மன ரீதியான கவலை இருக்கும், பாதிப்புகள் இருக்கும், ஒரு தனிமை கூட இருக்கும். யாரும் வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்க மாட்றாங்க, ஒரு இமோஷனல் சப்போர்ட் கூட ஆள் இல்லை, ஒரு பேச்சுவார்த்தை கூட ஆள் இல்லை அப்படின்ற ஒரு தனிமை, அதனுடைய விரக்திலாம் இருக்கும் இல்லையா? பட் அதில் இருந்துலாம் உங்களுக்கு ஒரு ரிலீஸ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரிலீஸ் பண்ணி கூட்டிகிட்டு வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் நீங்கள் யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு நபர் இருக்கிறாரு, உங்களுக்குள்ள ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இருக்குன்றதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ எனக்கு யாருமே இல்லைன்ற அந்த ஏக்கம், அந்த விரக்தி எல்லாமே உங்கள் மனசை விட்டு போகும். கண்டிப்பாக ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த கடகராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்தெந்த கலர்ஸ் வந்து இந்த மாதம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ரெயின்போ கலர்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு இருக்குது. இந்த மல்டி கலர்ஸ் சொல்லக்கூடிய ரெயின்போ கலர்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் லைட் க்ரீன் கலரும் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒயிட் கலரும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். So white, rainbow colour and light green colour, இந்த மூணு கலரை நீங்கள் ரேண்டமாக அடிக்கடிக்கு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதம் நிறையா எஃபெக்டிவான விஷயங்கள், சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்கள் நடக்கும். கடகராசியில் இருக்கவங்க இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம், ஆர் எந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கடகராசி நீங்கள் வந்து இந்த மாதம் கிருஷ்ண பரமாத்மா இல்லை கண்ணன் இவங்களை வந்து வழிபடலாம். கிருஷ்ணர், கண்ணன். ஸோ ஒரு ஒருத்தருக்கு கிருஷ்ணர் ரொம்ப கனெக்டடாக இருப்பாங்க, ஒரு ஒருத்தருக்கு அதுவே கண்ணன் கனெக்டடாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்று தான், பட் ஏதோ ஒரு இந்த பேர் கூட மாறி மாறி கனெக்டடாக இருப்பாங்க. ஸோ அப்போ கிருஷ்ணர், கண்ணன், நீங்கள் உங்களுக்கு எது கனெக்டடாக இருக்கோ, எந்த தெய்வம் இதில் கனெக்டடாக இருக்காங்களோ, எந்த பேர் கனெக்டடாக இருக்கோ, ரெண்டு பேரும் ஒன்று தான். ஸோ அவங்கள நீங்கள் வந்து வழிபடலாம். அவங்கள வழிபடும் போது உங்களுக்கு வந்து இந்த செல்ஃப் ஃப்ரீடம் வந்து கிடைக்கும். ஸோ நீங்களே உங்களை ஒரு விஷயத்தை சிறைப்படுத்தி வச்சுருப்பீங்க, அதுலேருந்து ஒரு ரிலீஸ் எனர்ஜி வந்து கிடைக்கும். அண்ட் லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் ஒரு மனதார ஒரு ஹீல் வந்து கிடைக்கும், ஒரு மன ஆறுதல் வந்து கிடைக்கும். உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷனும் வந்து அமையும். அண்ட் உங்களுக்கு உடல் ரீதியான ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அது மனதையும் பாதிக்குது அப்படின்ற போது அதிலெல்லாம் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். ஸோ நீங்களும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான விஷயங்களையும் மேற்கொள்வீங்க. அப்போது இந்த கிருஷ்ணர் கண்ணன் வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்களை வந்து கொடுக்க இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு கூட நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். கண்ணன் வழிபாடு செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர், கண்ணன் அந்த சிலைகளுக்கு கூட நீங்கள் டெய்லியும் ஒரு பூஜை வழிபாடுகள் வந்து செய்யும் போது இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அழகாக நடக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு மெசேஜாக வருது.